வணக்கம். NEWS 4 செய்திகள். சென்னை தெற்கு மாவட்டம், சோழிங்கநல்லூர் மேற்கு பகுதி 188வது வட்ட திமுக செயல் வீரர்கள் கூட்டம். சென்னை தெற்கு மாவட்டம், சோழிங்கநல்லூர் மேற்கு பகுதி 188வது வட்ட திமுக செயல் வீரர்கள் கூட்டம் 3.9.2024 அன்று மடிப்பாக்கம் பேருந்து நிலையம் அருகில் உள்ள ருக்மணி மஹாலில் வட்டக்கழக செயலாளர் ஜி.சுரேஷ் தலைமையில் நடைபெற்றது. இந்த நிகழ்வில் பகுதி அவைத்தலைவர் எம்.பி.அரிகிருஷ்ணன், 188வது வார்டு மாமன்ற உறுப்பினர் சமீனா செல்வம் ஆகியோர் வரவேற்புரையாற்றினர். 14வது மண்டல குழு தலைவர் மற்றும் சோழிங்கநல்லூர் மேற்கு பகுதி கழக செயலாளர் பெருங்குடி எஸ்.வி.ரவிச்சந்திரன் முன்னிலை வகித்தார். சோழிங்கநல்லூர் தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் மற்றும் சோழிங்கநல்லூர் மத்திய பகுதி கழக செயலாளர் லயன் ச.அரவிந்த் ரமேஷ் சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டு செயல் வீரர்கள் கூட்டத்தில் சிறப்புரையாற்றினார். தலைமை கழக தொகுதி பொறுப்பாளர் மற்றும் மாவட்ட கழக பொருளாளர் வேளச்சேரி எஸ்.பாஸ்கரன் கழக ஆட்சியின் சிறப்பு திட்டங்கள் குறித்து விளக்கினார். இந்த நிகழ்ச்சியில் பகுதி கழக செயலாளர்கள், மாமன்ற உறுப்பினர்கள், வட்ட செயற்குழு உறுப்பினர்கள், பிற அணிகளின் மாவட்ட அமைப்பாளர்கள், துணை அமைப்பாளர்கள், பாக முகவர்கள் மற்றும் கழக முன்னோடிகள், கழக உறுப்பினர்கள், பொதுமக்கள் திரளாக கலந்து கொண்டனர். நிகழ்ச்சியில் நிறைவில் கலந்து கொண்ட அனைவருக்கும் நலத்திட்ட உதவிகள் வழங்கப்பட்டன. NEWS 4 செய்திகளுக்காக வை. மாரிமுத்து.
நடைபெற உள்ள செயல் வீரர்கள் கூட்டம், பகுதி கழகத்தின் சார்பில் நடைபெற உள்ள அந்த கூட்டத்திலும் நீங்கள் கலந்து கொள்ள வேண்டும். அந்த பகுதிக்கு சிறப்பு சேர்க்கின்ற வகையில் நீங்கள் உங்களுடைய செயல்பாடு இருக்க வேண்டும். இதையெல்லாம் மிஞ்சுகின்ற வகையில் நடைபெற உள்ள முப்பெரும் விழா, பவள விழா. ஒரு கட்சி ஆரம்பித்து 75 ஆண்டுகள் ஆகின்றது என்று சொன்னால் சாதனைக்குரிய ஒரு நிகழ்வாக, வரலாற்றில் பதிவிடுகின்ற ஒரு நிகழ்வாக, அதுவும் அந்த 75 ஆண்டுகள் அந்த கட்சியில் இன்றைக்கு தமிழ்நாட்டை ஆண்டு கொண்டிருக்கின்ற ஒரு கட்சியாக இருந்து கொண்டு இருப்பது நமக்கெல்லாம் அது பெருமையாக இருந்து கொண்டிருக்கிறது. நீங்கள் எல்லாம் உறுதுணையாக இருக்க வேண்டும். தமிழக முதல்வர் பெண்களுக்காக ஒரு ஆட்சியை நடத்தி கொண்டிருக்கின்ற அரசாக உங்களில் ஒருவராக இன்றைக்கு தமிழக முதல்வர் இன்றைக்கு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற இந்த நல்லாட்சிக்கு நீங்கள் எல்லாம் உறுதுணையாக இருந்திட வேண்டும். வருகின்ற தேர்தல், சட்டமன்ற தேர்தலில் மீண்டும் தமிழகத்தினுடைய முதல்வருக்கு நாமெல்லாம் நன்றி உணர்வோடு அவருக்கு நாம் உதய சூரியனுக்கு நாமெல்லாம் இன்றைக்கு அவர்களுக்கு உரிமையோடு நாம் அவர்களுடைய கரத்தை வலுப்படுத்துகின்ற வகையில் நாம் செயல்படுவோம். ஒருவர் இங்கு வருகை தந்திருக்கின்ற ஒவ்வொருவரும் 100, 200, 500 பேருக்கு நீங்கள் வாக்காளர்களை சந்தித்து அவர்களுடைய மனநிலைமையை மாற்றக்கூடிய திறமையானவர்கள். அந்த திறமையான செயலை நீங்கள் இன்றையிலிருந்தே ஆரம்பித்து செய்திட வேண்டும். வருகின்ற தேர்தல் உங்களுக்கான தேர்தல், உங்களுடைய வாழ்வில் மிகப்பெரிய ஏற்றத்தை காண போற தேர்தல். இந்த தேர்தலில் திராவிட முன்னேற்ற கழகம் வெற்றி பெற்றால்தான் தமிழ்நாடு மீண்டும் ஒரு வளர்ச்சி பாதைக்கு கொண்டு செல்ல முடியும். கொள்ளையரிடமிருந்து மீட்டெடுத்த தமிழக முதல்வர் மீண்டும் அதை மற்றவர்களிடம் ஒப்படைக்காமல் தமிழக முதல்வரிடமே ஒப்படைப்புகின்ற ஒரு உன்னதமான செயலில் நம்மை ஈடுபடுத்திக் கொள்ள வேண்டும் என்று நான் இந்த நேரத்தில் கேட்டுக்கொண்டு, மாவட்ட கழக செயலாளருடைய அறிவுறுத்தல், அதை நீங்கள் பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். 100க்கு 100% அதை செய்ய வேண்டும் என்று நான் உங்களை பணியோடு கேட்டுக்கொள்ள கடமைப்பட்டிருக்கின்றேன். இதையெல்லாம் நாம் செய்து முடித்தால் 40க்கு 40 என்பது போல சோழிங்கநல்லூர் தொகுதி பல ஆயிரம் வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெறுவதற்கு இந்த வட்டமும் உறுதுணையாக இருக்கும் என்ற உங்களில் ஒருவராக நானும் இதில் கலந்து கொண்டு பெருமைப்படுகின்றவனாகவும், இது வட்ட கழகத்திற்கும் பகுதி கழகத்திற்கும் மாவட்டத்திற்கும் பெருமை சேர்க்கும் என்று உங்கள் முன்னால் நான் கேட்டுக்கொள்கின்றேன்.